ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிக்கன வாழ்வு. சிக்கன வாழ்வுனா என்ன? சிக்கனமாக இருந்தால் நம்ம சமுதாயம் நம்மளை எப்படி சொல்லும்? அவன் ஒரு கஞ்ச பயப்பா, அவன் கஞ்ச பயப்பான்னும்பாங்க. ஆனால் கஞ்சத்தனம் வேறு, சிக்கனம் என்பது வேறு. நம்மளுடைய வாழ்க்கையை கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா அதுதான் சிக்கனம். என்ன சிக்கனம்? தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வெளியில் போகிறோம், கண்டிப்பாக தண்ணி தவிக்கும்னா வீட்டிலையே ஒரு வாட் தண்ணியை வந்து சூடு பண்ணி நம்மளுடைய ஒரு வாட்டர் பாட்டிலோட ஒரு பேக்கில் கொண்டு போனோம்னா அது ஒரு சிக்கன வாழ்வு. இப்போ வெளியில் போக போகிறோம், சரி வரதுக்கு லேட் ஆகும்னா வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டி போனோம்னா அது சிக்கன வாழ்வு. இது வந்து சிக்கனம் மட்டும் கிடையாது. இப்போ உள்ள ஆர்ஓ வாட்டர்லாம் எப்படி வருதுன்னே தெரில. வ அது மாதிரி ஹோட்டலில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபுட்டுங்கிற பேரில் அஜினமோட்டோ என்னென்னமோ கலக்குறாங்க. அது உங்களுக்கு வந்து பணத்தையும் வேஸ்ட்டு பண்ணும், உங்களுடைய உடம்பையும் கெடுக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெளியில் போகும்போது தண்ணி கொண்டு போகிறது, லேட் ஆச்சுன்னா சாப்பாடு கொண்டு போகிறது, அதை மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கிட்டு பணத்தையும் மிச்சம் பண்ணலாம். இப்போ உள்ள நியூ இயர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, நான் வந்து ஜிம்முக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரரூபா பணம் கட்டி ஜிம்முக்கு மெம்பர்ஷிப் கார்டு வாங்குவாங்க. ஒரு ஒரு வாரம் போவாங்க, அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. பத்தாயிரரூபா வேஸ்ட்டு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், பக்கத்தில் கிரவுண்டு இருக்கா போய் நல்லா விளையாடலாம். கிரவுண்டு இல்லையா ஒரு ரோட்டில் வாக்கிங் போகலாம். மொட்டை மாடியில் நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா யோகா பண்ணலாம். அப்படி எவ்வளவோ நீங்கள் வழிகளில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை மிச்சம் பண்ணலாம். அதுதான் சிக்கன வாழ்வு. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிக்கனம் என்பதை சிலர் கஞ்சத்தனம் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். சிக்கனம் வேறு, கஞ்சத்தனம் வேறு. சிக்கன வாழ்வு முறை என்பது சிக்கனமாக விவேகமாக வாழ்வை அணுகுதல் ஆகும். பொருள் நுகர்வு, சமூக நிலை, தொழில், நேரம் என சிக்கன வாழ்முறையை கடைபிடிக்கலாம். சிக்கன வாழ்வு முறை என்பது ஆடம்பர செலவுகளை வீணாக்குவதை தவிர்த்து வரவுக்கு ஏற்ற திட்டமிட்ட செலவை குறிக்கிறது. உணவகம் சென்று உண்ணாமல் தானே சமைத்து உண்ணுதல் பெரும் சேமிப்பு மட்டுமல்ல, ஆரோக்கியமும் ஆகும். கட்டணம் செலுத்தி ஜிம் செல்லாமல் நடைபயிற்சி, யோகா, முடிந்த விளையாட்டில் பங்கேற்கலாம். வெளியில் செல்லும்போது தண்ணீர் எடுத்துச் செல்வது, வீட்டில் தேவையில்லாத மின் விளக்குகளை அணைப்பது, அபராதம் கட்டுவது, புது புது எலக்ட்ரிக்கல்ஸ் பொருட்களை வாங்குவது, பொன்சி ஸ்கீமில் ஏமாறுவதை தவிர்த்தால் சிக்கன சிறந்த முறையாம். இது பெஸ்ட்டு. நீங்கள் வெளியில் எடுத்து போகிறீங்க போனீங்கன்னா நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் வந்து சும்மா இருக்கும்போது லைட்டு ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணலாம். அதுக்கப்புறம் அபராதம், இப்போ வெளியில் போகிறோம், ஹெல்மெட் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெல்மெட் போட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, உங்களோட இன்சூரன்ஸ் எங்கேன்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தால் அந்த அந்த பணத்தை மிச்சம் பண்ணலாம். அது வந்து கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நான் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், ஒரு ஃபோனோட life time minimum three years to five years. நான் வருஷத்துக்கு வருஷம் ஒரு ஃபோன் மாற்றிக்கிட்டே இருப்பேன். அப்படி ஃபோன் மாட்டலாட்டி நீங்கள் வந்து கஞ்சத்தனம் கிடையாது, அது வந்து சிக்கனம். அது மாதிரி பொன்சி ஸ்கீம், ஒருத்தவனுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபம் கிடைச்சாலே பெருசு. அதை விட்டுட்டு நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அடுத்த மாதம் ஒரு லட்ச ரூபா தராங்க, அப்புறம் நான் சரி ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் தந்துட்டாங்க, நான் ஒரு ஒரு கோடி ரூபா தரேன்னு ஏமாந்திங்கன்னா அதான் பொன்சி ஸ்கீமில் ஏ ஏமாறுவது. நமக்கு என்ன வேணும், என்ன தேவை, திட்டமிட்டு நேரத்தையும் பொருட்களையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்தினோம்னா இதுதான் சிக்கன வாழ்வு. சிக்கன வாழ்வை வந்து எந்த ஒரு ஸ்கூல்லையும் படத்துலையுமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நமக்கு என்ன எல்லாம் சொல்கிறாங்க, நீ நல்ல பையனாக இருந்தால் சாம்பார், கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாட்டி நீங்கள் வந்து தயிர் சாதம், கரெக்டாக நீ இருந்தீன்னா கஞ்சத்தனம், அவன் ஒரு டியூப் லைட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் சிக்கன வாழ்வு இருந்தாலும் என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, ஒரு வேலை பார்க்குற இடத்துலையும் சரி உங்கள் ஃபேமிலிக்கும் கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எப்படி சார், நான் மாதம் பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் கூட இருக்கிற ஒரு பத்து பேருக்கு ஒரு நூறுரூவா செலவு பண்ணால் நீங்கள் குறைஞ்சி போயிட மாட்டீங்க. என்றைக்குமே சம்பாரித்து சேர்த்துக்கிட்டே இருங்கன்னு நான் சொல்லலை. அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு பத்தாயிரரூவா பண்ணி பத்தாயிரரூவா நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாச்சும் உங்களுக்கு தேவையான சாப்பிடும் போது ஒரு ஆம்லேட்டு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிக்கணும். ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. அதுக்காண்டி சிக்கனம் பண்ணுறேன் சிக்கனம் பண்ணுறேன்னு எதுக்கு சிக்கனம் பண்ணணுமோ அதுக்கு சிக்கனம் பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாதோ அதை செலவு பண்ணக்கூடாது. இதுதான் சிக்கன வாழ்வு. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.